வணக்கம். கட்சி வெற்றி அடைய வேண்டுமெனில் தன்னை நம்ப வேண்டும். லேபராக இருக்காமல் கேடராக மாறி லீடராக மாற வேண்டும். வைகை செல்வன் பூத் பொறுப்பாளர்களுக்கு வேண்டுகோள். தற்பொழுது வந்த ஆய்வில் திமுக கட்சிக்கு இருபது சதவீதம் மட்டும்தான் மக்களிடம் செல்வாக்கு உள்ளது. அதே சமயம் அதிமுக கட்சி மக்களிடம் முப்பது சதவீதம் செல்வாக்கு பெற்றுள்ளது. அதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து ஒவ்வொரு பகுதியிலும் பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் வி.சோமசுந்தரம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் கடைவீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் இளைஞர் பாச அறை மற்றும் இளம்பெண்கள் பாச அறை கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வாலாஜாபாத் கிழக்கு, வாலாஜாபாத் மேற்கு, வாலாஜாபாத் பேரூராட்சி, காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றியம் ஆகியவற்றின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் கழக இலக்கிய அணி செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான முன்னாள் அமைச்சர் எஸ் எஸ் வைகை செல்வன் அவர்களோடு கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். ஆலோசனை கூட்டத்தில் வி.சோமசுந்தரம் அவர்கள் பேசும்பொழுது, தற்பொழுது வந்த ஆய்வில் திமுக இருபது சதவீதம் மட்டும்தான் மக்களிடம் செல்வாக்கு உள்ளது. அதே சமயம் அதிமுக முப்பது சதவீதம் அமோக செல்வாக்கு மக்களிடம் பெற்றுள்ளது. அதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து ஒவ்வொரு பகுதியிலும் பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றார். பின்னர் பேசிய முனைவர் வைகை செல்வன் அவர்கள், அதிமுக கழகத்தில் தன்னை நம்பி களம் இறங்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அனைவரும் வெற்றி பெற முடியும். லேபராக இல்லாமல் கேடராக மாறி லீடராக வெற்றி பெற வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, கழக கலை பிரிவு துணை செயலாளர் டெல்லி பாபு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என் ஆர் பழனி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம் எம் மதன், ஒன்றிய கழக செயலாளர்கள் அக்ரி நாகராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜு, பேரூராட்சி கழக செயலாளர் ஹரிகுமார், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சிந்தன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர்கள் சிங்காடி வாக்கம் ரமேஷ், பி டி ஆர் மோகன், மாவட்ட இளைஞரணி துணை தலைவர் கலைமணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் ஜோசப், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் லிங்கேஸ்வரன், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் ஐயம்பேட்டை ராஜு, மாவட்ட மாவட்ட மகளிரணி தலைவர் ஷியாமளா சின்னத்தம்பி, ஒன்றிய துணை செயலாளர்கள் O V Ravi, Shanthi Varadhan, sticker Vijayan, ஊராட்சி மன்ற தலைவர் வரதன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் தென்னேரி முனிராஜ், கே கார்த்திக், புதுப்பாக்கம் பிரபு, ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்தி மேடு ஜீவரத்னம், ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் பரணிதரன், பேரூராட்சி இணை செயலாளர் விவேகா கலைமணி, பேரூராட்சி மாணவரணி செயலாளர் சஞ்சய், பேரூராட்சி இளைஞரணி செயலாளர் சக்திவேல், பேரூராட்சி மாணவரணி துணை செயலாளர் சவுந்தர், பேரூராட்சி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மகளிரணி ஜான்சிராணி, செல்வி காமாட்சி உள்ளிட்டோர் உள்ளார்கள்.
சொல்றாரு, கழக பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரு, ஒன்பது பேர் தான் ஒன்பது பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் ஆணைக்கு நடக்கக்கூடிய உதவி பண்றாங்க. அனைத்து அணி செயலாளர்கள் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும்
அந்த நிர்வாகிகள் அளித்து அது ஆங்காங்கே அனைத்து வீடுகளுக்கும் சென்றடையும் வகையிலே அந்த பேரூராட்சி வகையிலே பேரூராட்சி பகுதியிலும் அந்தந்த வார்டு செயலாளர், அந்த கிளை செயலாளர்கள் அளித்து மூன்றாம் ஆண்டு அண்ணன் எடப்பாடி ஆட்சி நமது அமையும் என்பதை நேரத்தில் கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த துண்டு பிரச்சாரத்திற்கும் இங்கே நடைபெறும் ஊழல்களுக்கும் அண்ணன் மாவட்ட கழக
ரெண்டு சதவீதம் பேர் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வரணும்னு சொல்றான். ஆனா முப்பது சதவீதம் பேர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். நீங்க எல்லாம் பாப்பீங்க, அடுத்து கண்டிப்பாக அதிமுக தான் வெற்றி பெறும். சொல்றார், கூட்ட கணக்கு போட்டு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெறும் ஆயிரத்தி இருநூறு ஓட்டு தான் கம்மியா பெற்றிருக்கு. ஆனா பாராளுமன்ற தேர்தலில் ஆயிரம் ஓட்டு அதிகமா பெற்றிருக்கு. இந்த சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்ததுனால அதிமுக பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறும்.
கிடைச்சதுன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து நல்லா புரிஞ்சுங்க. தனக்கு என்ன கிடைச்சது, எனக்கு என்ன லாபம்? You are a become a cadre. நீங்க லேபரா இருக்கக்கூடாது. லேபர்னா யாரு? ஐநூறு ரூபா கொடுத்தா வர்றது, இருநூறு ரூபா கொடுத்தா வர்றது. நீங்க லேபரா இருக்கக்கூடாது, கேடரா மாறணும். கேடரா இருந்தாதான் நாளைக்கு லீடராக வருவீங்க.